உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெயர் பலகைகள் அகற்றப்பட்ட விவகாரம், சபையில் அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. கொழும்பில் இரவு வேளையில் நடந்த பயங்கரம், விரட்டி விரட்டி தாக்கப்பட்ட கும்பல். தாளமுக்கம் வலுவடையும் சாத்தியம், மக்களுக்கு எச்சரிக்கை. இன்று முதல் புதிய நடைமுறை. வங்கி அட்டை வைத்திருப்போருக்கு சாதகமான தகவல். பாகிஸ்தானில் மீண்டும் பயங்கரவாத குண்டு தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள்.
கிழக்கு மாகாணத்தின் கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் நடப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றியோர் கைது செய்யப்படுவார்கள் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். நாடாளுமன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். கோரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் இடமற்ற பெயர் பலகைகளை சனிக்கிழமை மாலை பிரதேச சபை தவிசாளர் உட்பட குழுவினர் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், சட்டம் அனைவருக்கும் சமம். சட்டத்தை கையிலெடுத்து இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டவர்கள் மீது நீதிமன்றத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்படும். வடக்கு கிழக்கிற்கும் தெற்கிற்கும் ஒரே சட்டம்தான், அதனை எவரும் மீறக்கூடாது. ஏற்கனவே போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறினார். கொழும்பு கொள்ளுப்பட்டி பகுதியில் உணவகம் ஒன்றின் முன் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மோதலில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சிலரின் மீது உணவகத்தின் ஊழியர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. உணவு வாங்க உணவகத்திற்கு வந்த ஒரு குழுவிற்கும் அதன் ஊழியர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. உணவு பரிமாறுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டிற்கு அண்மையாக காணப்படுகின்ற குறைந்த அழுத்த பிரதேசம் நாளை இருபத்தி ஐந்தாம் தேதியளவில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினத்திற்கான வானிலை தொடர்பான முன் அறிவிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பேருந்து கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்தும் புதிய நடைமுறை இன்று முதல் செயற்படுத்தப்பட உள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் தொழில்நுட்ப வழிகாட்டுதலின் கீழ் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சினால் இந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு புறநகர் பகுதியான கொட்டாவா மாகும்புர பல்வகை போக்குவரத்து மையத்தில் இந்த திட்டம் இன்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தின் கீழ் சுமார் இருபது வழித்தடங்கள் உள்ளடக்கப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் மூன்று முக்கிய மாகாணங்களுக்கு இடையான வழித்தடங்களும் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி, மாத்தறை மற்றும் பதுளை நோக்கி செல்லும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் இந்த டிஜிட்டல் கட்டண முறையை அனுபவிக்கும் முதல் குழுவினராக இருப்பார்கள். இந்த திட்டத்திற்காக ஐந்து முன்னணி அரசு மற்றும் தனியார் வங்கிகள் ஏற்கனவே தமது ஆதரவை வழங்கியுள்ளன. பாகிஸ்தானின் பெசாவார் நகரில் அமைந்துள்ள துணை ராணுவ படை தலைமையகத்தின் மீது தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டு தற்கொலை குண்டுதாரிகள் அந்த இடத்திற்கு சென்றுள்ளதுடன் அவர்களில் ஒருவர் தலைமையகத்தின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் குண்டை வெடிக்க செய்துள்ளார். மற்ற நபர் ராணுவ தலைமையக வளாகத்திற்குள் குண்டை வெடிக்க செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த பதினோராம் தேதி பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் நடந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பெயர் பலகைகள் அகற்றப்பட்ட விவகாரம், சபையில் அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. கொழும்பில் இரவு வேளையில் நடந்த பயங்கரம், விரட்டி விரட்டி தாக்கப்பட்ட கும்பல். தாளமுக்கம் வலுவடையும் சாத்தியம், மக்களுக்கு எச்சரிக்கை. இன்று முதல் புதிய நடைமுறை. வங்கி அட்டை வைத்திருப்போருக்கு சாதகமான தகவல். பாகிஸ்தானில் மீண்டும் பயங்கரவாத குண்டு தாக்குதல். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.